அழகுமணி தெரு தமிழ் பயங்கர கதை. இயற்கை சூழல்கள் நிறைந்த ஒரு அழகிய கிராமம். ஆனால் அந்த கிராமத்து மக்கள் இரவு வந்தவுடன் வீட்டை விட்டு வெளியே வரவே ரொம்பவே பயந்தார்கள். அதற்கு காரணம் அந்த கிராமத்தில் இருக்கும் ஒரு பாழடைந்த வீடு. இன்னும் மக்கள் அந்த வீட்டை பற்றிய உண்மை கதைகளுடன் சில புனை கதைகளுடன் செத்து பேய் கதைகளாக உலாவி வந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த கிராமத்தில் அழகுமணி சொல்லப்படும் ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் இந்த பேய் கதைகளுக்கு சொந்தமான ஒரு பாழடைந்த வீடு இருந்தது. அந்த வீடு முழுவதும் தூசியால் மூழ்கியிருந்தது. பல ஆண்டுகாலக யாரும் வசிக்காததால் அந்த வீட்டின் வாசல் கதவு யாராலும் திறக்க முடியாத அளவுக்கு பாழடைந்தது. அந்த வீட்டின் ஜன்னல் கதவு கூட மிகவும் பயமுறுத்தும் அளவிலான சத்தங்களும் எழுப்பும் இடமாகவும் இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள போனவங்க திரும்பி வெளியே வருவது ரொம்பவும் கடினம். திரும்பவும் இரண்டாவது முறையா அங்க போவே பயப்படுவங்க. இன்னும் சிலர் பிணமாகதான் அங்கு இருந்தாங்க. அதே கிராமத்தில் கரண் என்னும் கல்லூரி படிக்கிற 20 வயது வாலிபன் இருக்கிறான். அவன் தைரியமும் துணிச்சலுக்கும் பெயர் போனவன். அவனுக்கு இருக்கிற தைரியத்துக்கு இருள் கூட அவன பயம்புறுத யோசிக்கும்னு பலர் சொல்லுவார்கள். அதனாலவோ என்னமோ அவனுக்கு தைரியமும் கர்வமும் தலைக்கு மேல் இருந்தது. ஒரு நாள் அவன் நண்பர்கள் அவன் தைரியத்தை கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. கரணு பயமில்லாத கரணு பல பேர் சொல்றாங்களே, அது உண்மையா? அப்போது அவன் ஒரு அசடு சிரிப்போடு கூறினான், எல்லாரு அப்படிதான் சொல்றாங்க. ஓ, அப்படின்னா அந்த பாழடைந்த வீட்டுல ஒரு 10 நிமிஷம் தைரியமா இருந்துட்டு வா, அப்போ நாங்க நம்புகிறோம் நீ தைரியசாலியா இல்ல வெறும் பில்டபானு தெரிஞ்சுவிடும். இதைக் கேட்ட கரண் கர்வமும் கலந்த சிரிப்போடு கூறினான், ஓ கண்டிப்பா, தாராளமா அங்க இருந்துட்டு வரணும்னு தைரியமா சவால் விட்டான். அன்று இரவு 11 மணி இருக்கும். கரணும் அவன் நண்பர்களும் அந்த வீட்டின் வாசலில் இருந்தார்கள். கரண் தைரியமாக அந்த வீட்டு கதவை மெதுவாக தள்ளி திறக்கிறான். வீட்டுக்குள்ள பாயும் இஷ் இஷ் என்று அந்த குளிர் காற்று கரணின் தோல் தசையில தாண்டி அவன் எலும்பு வரைக்கும் அந்த குளிர் அவன் உடம்பு முழுவதும் நடுங்க செய்தது. அவன் அந்த வீட்டிற்குள் சென்றதும் தன் கையில் இருக்கும் போனில் டார்ச் வெளிச்சத்தை பயன்படுத்தி உட்கார ஏதாவது இருக்கான்னு பார்த்தான். அங்க ஒரு பழைய நாற்காலி அவன் கண்ணில் பட்டது. அதை கூடத்தில் நடுவில் லாபகமாக போட்டு உட்கார்ந்தன். நாற்காலில் அமர்ந்து நேரத்தை கணக்கு பார்த்து இருந்தான். முதல் சில நிமிஷம் எதுவும் நடக்கவில்லை. வீடு ரொம்பவே அமைதியா இருந்தது. ஆனா ஆறாவது நிமிஷம் வந்தவுடன் பின்பக்க அறையிலிருந்து நாற்காலி நகர்ற சத்தம் சர் சர் என்று கேட்டது. கரண் உடம்பே உறைஞ்சு பேரா மாதிரி அசைவில்லாமல் நின்றுவிட்டான். பிறகு அடுத்த 10 வினாடி முழு அமைதியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெண் குரல் மெதுவான.
நிசப்தமா பாடுற ஒரு தாலாட்டு அவனுக்கு கேட்டது. அந்த குரல் உயிரோட இருக்கிற மாதிரி இல்ல. கருமை கலந்த குளிர் நிறைந்த ஓசையாக இருந்தது. தைரியத்துக்கு பெயர் போன கரண் அப்போது பயத்தில் குலுங்கியவாறு தன் கையில் இருக்கும் டார்ச் எடுத்து பின் அறை பக்கம் ஒளியை காட்டினான். ஆனால் அந்த அறை காலியாக இருந்தது. ஆனா சுவரில் தொங்கியிருக்கிற ஒரு பழைய பெண்ணின் புகைப்படம் மட்டும் இருந்தது. டார்ச் ஒளி பட்டவுடன் அந்த பெண்ணின் முகம் சிறு புன்னகையா மாறுற மாதிரி தெரிந்தது. கரணுக்கு மூச்சு நின்னு போகும் அளவுக்கு பயத்தில் அவன் உடல் நடுங்கியது. அவசரமா போன் எடுத்து தன் நண்பர்களுக்கு கால் பண்ண முயற்சிச்சான். போன் ரிங் ரிங் என்று சத்தம் எழுப்பியது. ஆனா அதே ரிங் சத்தம் அந்த பின் அறையிலிருந்தே அவனுக்கு கேக்குது. கரண் உடம்பே பலவீனமாக மாறியது. அடுத்த அடுத்த நொடில அந்த போனில் இணைக்கப்பட்டாது. போன் ஸ்பீக்கர்ல அதே பெண் குரல், நீ வந்துட்ட, நானும் வந்துட்டேன். அந்த வார்த்தை முடிஞ்சா உடனே போன் என்று வாசல் கதவு சத்தமா அடைத்தது. கரண் அந்த கதவை திறக்க எவ்வளவு முயற்சித்தன். ஆனால் கதவு திறந்த பாடு இல்லை. அப்போது அவன் கையில் இருக்கும் போன கூட ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ அந்த நிமிடம் அந்த பாழடைந்த வீடு குளிரும் அமைதியும் இருளும் சூழ்ந்திருந்தது. அவன் பின் பக்கம் யாரோ தொடுவது போல் ஒரு உணர்வு. அவன் இதயம் வேகமாக துடித்தது. பயத்தில் கத்த ஆரம்பித்தான். அந்த வீட்டில் வெளியே இருந்த கரண் நண்பர்கள் அவன் சத்தத்தை கேட்டவுடன் பயத்தில் அங்கே இருந்து ஓடிவிட்டார்கள். கரண் கத்துற சத்தம் சில நிமிடங்களிலேயே முடங்கி போச்சு. பிறகு வீடு முழுக்க நிசப்தம் நிறைத்திருந்தது. காலை பொழுதில் கரணின் நண்பர்கள் ஓடி வந்து கதவை உடைஞ்சு உள்ளே நுழைந்தாங்க. அங்கே அதே நாற்காலி மேல கரண் அமர்ந்திருந்தான். கண்கள் பெரியதா திறந்திருந்தது. ஆனால் உடம்பு குளிர்ந்த கல்பொள் மாறியிருந்தது. சுவரிலிருந்த அந்த பெண்ணின் புகைப்படம் இப்போ அவளோட புன்னகை இன்னும் பெரியதாக மாறியது. அவள் அடுத்த உயிரை எடுக்க தயாராகுவது போல்.